செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். தாயும் தந்தையுமான இறைவா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை பெயர் சொல்லி அழைத்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தாயின் கருப்பையில் இருக்கும் முன்னே எங்களை பெயர் சொல்லி அழைத்து அப்பா நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே அப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளும் உம்முடைய புதிய கிருபைகளை எங்களை நிரப்புகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாள்தோறும் உம்முடைய கிருபைகளால் எங்களை நிரப்பி எங்கள் தேவைகளை எல்லாம் சந்திக்கிறவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த நாளின் எல்லா தேவைகளையும் சந்தித்தீர் அப்பா. எத்தனையோ பேருக்கு காணக்கூடாது இந்த நாளை எங்களுக்காக தகப்பனை காண செய்தீரப்பா. எங்கள் வாழ்நாளில் ஒரு நாட்களை கூட்டி கொடுத்தீரப்பா, உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. அப்பா, எங்களுக்கு வேலை வாய்ப்பை ஆசீர்வாதமாய் கொடுத்தீரே உமக்கு நன்றி. எங்களுடைய பொருளாதாரத்தை ஆசீர்வதித்தீரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய அப்பமும் ரசமும் தீர்ந்து போகாமல் ஒவ்வொரு நாளும் எங்களுக்காக ஆயத்தப்படுத்துகிறீரே உமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. நன்றி அப்பா. ஹாலே லூயா, ஹாலே லூயா. ஆராதனை, ஆராதனை என் அப்பாவுக்கு இயேசுவுக்கு ஆராதனை. அண்ட சராசரங்களை படைத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு தேவனே உம்மை ஆராதிக்கிறோம். வார்த்தைகளால் எங்களோடு கூட பேசுகிறவரே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்த, நீர் பரிசுத்தரப்பா. நீர் பரிசுத்தராயிருப்பது போல எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. அப்பா, எங்கள் குடும்பங்களை பரிசுத்தப்படுத்துங்க தகப்பனே ராஜா. உம்முடைய ஆவியின் அக்கினி அபிஷேகத்தை பெறுவதற்கு தடையாயில் எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாம் மன்னிங்க ஆண்டவரே. மனித பலவீனங்களால் தகப்பனே நாங்கள் செய்கிற ஒவ்வொரு குற்றம் குறைகளையும் மன்னிங்க அப்பா தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. வார்த்தையால் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு தேற்றுகிறவராக இருக்கிறவரே, சோர்ந்து போன நேரங்கள் எல்லாம் தேற்றினது உமது வார்த்தை தகப்பனே ராஜா. இரு பக்கமும் எட்டக்கூடிய எந்த வாளும் கூர்மையான நம்முடைய வார்த்தைகளால் எங்களுக்கு வாழ்வளிக்கிறவரே எமக்கு கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. இந்நாள் வரை எங்களை நிர்மூலமாக விடவில்லையே தகப்பனே ராஜா. சாத்தான் கையில மனிதர் கையில எங்களை விட்டு கொடுக்கவில்லை அப்பா. உமக்கு நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் அப்பா உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு நன்றி இருந்த ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. இந்நாள் வரை ஜீவனோடு இருப்பது உமது கிருபை ஆண்டவரே. எங்களை கீழாக்காமல் மேலாக்கினது உமது கிருபை ஆண்டவரே. எங்களை வாளாக்காமல் தலையாக்கினது உமது கிருபை தகப்பனே ராஜா. எதிரிகளுக்கு கண் முன்பாக ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு விருந்தொன்றை ஆயத்தப்படுத்துகிறீரப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு ஞானத்தை கட்டளையிடுகிற ஆண்டவரே. நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாது எங்களுக்கு ஞானத்தை கற்றுக் கொடுக்கிறீரப்பா. அன்னை மரியாளை எங்களுக்கு தாயாக கொடுத்தவரே உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, வியாகுல அன்னையின் திருவிழாவை கொண்டாடுகிற இந்த நாட்களிலே தகப்பனே அன்னை மரியாளை எங்களுக்கு தகப்பனே இதோ உன் தாய் என்று எங்களுக்காக கொடுத்திருக்கிறீரே தகப்பனே ராஜா. அன்னை மரியாள் பட்ட வியாகங்களை நாங்கள் நினைவு கூறுகிறோம் தகப்பனே. எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே தகப்பனே ராஜா, அன்னை மரியாளை போல தகப்பனே எங்கள் குடும்ப வாழ்க்கையிலே எங்களுக்கு வருகின்ற எல்லா இன்ப துன்பங்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் எல்லாவற்றையும் தகப்பனை தாங்கக்கூடிய பலனை எங்களுக்கு கொடுங்க தகப்பனே. அன்னை மரியாளிடம் அப்பா எங்களுக்காக பரிந்து பேசி ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாள் உமக்கா உம்மிடம் எங்களுக்காக பரிந்து பேசி பெற்று கொடுத்த எல்லா நலன்களுக்காகவும் கொடான கொடி நன்றி தகப்பனே ராஜா. அப்படியாய் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா நலன்களும் ஏராளம் தகப்பனே ராஜா. எங்கள் வாழ்வில அனுபவித்த எல்லா இன்ப துன்பங்களுக்காக நன்றி தகப்பனே ராஜா. கஷ்டங்களுக்காக, கண்ணீர்களுக்காக, வேதனைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்கள் குடும்ப வாழ்க்கையில தகப்பனே ஏற்படுகின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே முறியடிக்கிறோம் தகப்பனே ராஜா. இயேசுவின் வல்லமை, இயேசுவின் அக்கினி அபிஷேக வல்லமை எங்கள் குடும்பத்தின் மீது இறங்குவதாக அப்பா. இயேசுவே, ஆவியானவர் வரும்போது அங்கே ஒரு விடுதலை என்று சொல்லியிருக்கிறீர் அப்பா. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க ஆவியானவர், எங்களை நிரப்புங்க ஆண்டவரே அப்பா. எங்களை நிரப்புங்க, எங்களை நிரப்புங்க, எங்கள் குடும்பத்தை நிரப்புங்க, எங்கள் பிள்ளைகளை நிரப்புங்க அப்பா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. நாங்கள் பிறருக்காக ஜெபிக்கக்கூடிய ஜெப ஆவி எங்களுக்குள்ள ஊற்றுங்க அப்பா. எங்களுக்குள்ள கீழ்ப்படுத்தலை கொடுங்க தகப்பனே. அன்னை மரியாளை போல தாழ்ச்சி எங்களுக்கு கொடுங்க அப்பா. பொறுமையை கொடுங்க தகப்பனே ராஜா. இயேசுவே தகப்பனே, ஆவியானவரே, அன்னை மரியாள் எப்படியாய் கூட அவருடைய பிள்ளையை உம்மை அவர்கள் வளர்த்தார்களோ தகப்பனே, அதே பண்பு நலன்களால் நாங்களும் கூட எங்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய அப்பா ஆவியின் அபிஷேக வல்லமை எங்களுக்குள்ள கொடுங்க தகப்பனே ராஜா. எங்கள் பிள்ளைகளை நாங்கள் எப்படி வளர்க்க வேண்டும், நல்ல நெறியிலே நடக்க அப்பா ஆவியானவரே எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க தகப்பனே ராஜா. கீழ்ப்படிதலை கொடுங்க ஆண்டவரே. குடும்பங்களிலே பலவித இடர்பாடுகள் வந்தாலும் கூட தகப்பனை விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பானம் எங்களுக்குள்ள, பொறுமையை தாழ்ச்சி எங்களுக்குள்ள கட்டளையிடுங்க தகப்பனே ராஜா. ஆவியானவரே, மூவொரு தேவனே அப்பா பிதாவே, உம்மை ஆராதிக்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. எல்லா கடன் தொல்லைகள், கண்ணீர்கள், வேதனைகள் தகப்பனே மாறணும் தகப்பனே ராஜா. எல்லா கட்டுகளும் உடையணும் ஆண்டவரே இயேசுவே. எல்லா வித பாவ சாப கட்டுகள் எங்கள் குடும்பத்தில் வழி வழியாய் வந்த பாவங்கள் உம்முடைய ரத்தத்தை ஊற்றி எங்களை பரிசுத்தப்படுத்துங்க அப்பா. உம்முடைய திருச்சிலுவை உற்று பார்க்கிறோம் ஆண்டவரே அப்பா. உம்மால் மாத்திரம் விடுதலை தகப்பனே ராஜா. உம்மை நோக்கி பார்த்தோர் ஒருபோதும் வெட்கத்துக்கு உள்ளானதில்லையே தகப்பனே அப்பா. எங்கள் குடும்பங்களில் உள்ள எல்லா கஷ்டங்கள், கண்ணீர்கள், வேதனைகள் அப்பா உம்முடைய திருச்சிலுவை அடியில ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எத்தனையோ பேர்கள் தகப்பனே இது இந்த நேரத்திலே தகப்பனே குழந்தை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம். திருமண வயதாகியும் திருமணம் ஆகாதவர்களுக்காக அப்பா நீர் ஒரு வழியை ஆயத்தம் பண்ணுங்க தகப்பனே ராஜா. வேலை இல்லாமல் கஷ்டப்படுகிற ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிற தகப்பனே ராஜா. வயது முதிர்ந்தவர்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. எத்தனையோ பேர் நோயினால் பாதிக்கப்பட்டு அப்பா தகப்பனே நோயின் வேதனைகள் தாங்க முடியாமல் என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இயேசு விலைமதிக்க முடியாத ரத்தம் அவர்களை தொட்டு ஆசீர்வதித்து சுகப்படுத்தட்டும், பலப்படுத்தட்டும் ஆண்டவரே.
ஆறுதல் அளிக்கிறவர் நீர் மாத்திரம் தகப்பனே ராஜா. உம்மால் மாத்திரம் முடியும் தகப்பனே. என் தேவனால் கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே ராஜா. அப்பா, உம்முடைய கரங்களை எல்லாவற்றையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிற தகப்பனே, நாங்கள் என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு நீங்க சொல்லிக் கொடுங்க அப்பா. எங்கள் குடும்பங்களுக்குள்ளே உமக்கு சித்தமானது மாத்திரம் நடக்க ஆண்டவரே, உம்முடைய சித்தத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். அன்னை மரியாள் எப்படியாய் கூட தகப்பனே அப்பா கடவுளின் திருவுளத்திற்கு அவர்களை ஒப்புவித்தார்களோ தகப்பனே, அப்படியாய் கூட எங்களை எங்கள் குடும்பங்களை உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்கள் வழிநடத்துங்க அப்பா. ஆவியானவரே, அக்கினி மயமானவரே, ஜோதி மயமானவரே அப்பா, எங்களுக்காக நீர் யுத்தம் பண்ணுகிற தேவன், நீ சும்மா இருப்ப, உனக்காக நான் யுத்தம் பண்ணுவேன் என்று சொல்லுகிறீர் அப்பா. உமக்கு சித்தமில்லாத காரியங்கள் எங்கள் குடும்பத்திலிருந்து மாறணும் தகப்பனே ராஜா. தடைகள் உடையணும் தகப்பனே ராஜா. என் நாமத்தினால் எதை கேட்டாலும் தருவேன் என்று சொன்னவரே, எங்கள் குடும்பங்களுக்குள் இருக்கின்ற எல்லா சத்துருவின் கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினாலே வெளியேறணும் தகப்பனே. எல்லாவித மாய மந்திர பில்லி சூனிய கட்டுகள் கண் திஷ்டிகளை இயேசுவின் நாமத்தினாலே கட்டவிழ்க்கிறோம் தகப்பனே ராஜா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. நம்முடைய விலைமதிக்க முடியாத ரத்தத்தை எங்கள் வீட்டை சுற்றிலுமாக முத்திரிடுகிற ஆண்டவரே, அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் குடும்பமாய் குடும்பமாய் குடும்ப ஜெபம் ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிப்பதற்கு தடையா இருக்கிற தடைகளை உடைங்க, ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா, குடும்பமாய் நாங்கள் ஜெபமாலை சொல்லணும் தகப்பனே ராஜா. அன்னை மரியாளோடு சேர்ந்து உம்மை ஆராதிக்கணும் தகப்பனே ராஜா. அந்த ஜெப வல்லமை ஜெப வல்லமை ஒவ்வொரு குடும்பங்களிலும் ஊற்றப்படட்டும் தகப்பனே ராஜா. இறங்குங்க, இறங்குங்க தகப்பனே ராஜா. ஜெபாவியை ஊற்றுங்க தகப்பனே. எங்களுக்குள்ள எழுந்து ஒளி வீசி பிரகாசி ஜெபிக்கக்கூடிய வல்லமையை ஊற்றுங்க. அன்னை மரியாளோடு சேர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஜெபாவியை ஊற்றுங்க. அன்னை மரியாளின் வியாகங்களை நினைவு கூறுகிறோம் தகப்பனே ராஜா. அப்பா, அன்னை மரியாளின் வியாகங்கள் அப்பா எத்தனையோ ஆண்டவரே, அதில் ஏழு மாத்திரம் குறிப்பிடப்படுறது அப்பா. எத்தனையோ வியாகங்கள் அப்பா. அந்த வியாகங்கள் மத்தியிலே அன்னை மரியாள் நடந்தது போல தகப்பனே, நாங்களும் கூட எங்கள் சுமைகளையும் எங்கள் கஷ்டங்களையும் தாங்கி கொண்டு உமக்காக எழுந்து ஒளி வீசி பிரகாசித்து அப்பா உம்முடைய நாம மாட்சிமை பெற எங்கள் நாங்களும் எங்கள் வீட்டாரும் உகந்த வாழ்வு வாழ அப்பா இயேசுவே எங்களுடைய குடும்பங்கள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீங்க நடத்துங்க. உம்முடைய நாம மாத்திரம் மகிமையடையும். அன்னை மரியாளோடு சேர்ந்து ஆராதிக்கிறோம். எல்லா துதிகளும் என் மீட்பரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெருக, உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைகளுக்கு உட்படுத்தாதையும் தீமைகளை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் அம்மா. ஆமேன். வியாகுலமாமரியே தியாகத்தின் மாதாவே, சிலுவையின் அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவையின் அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ. பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, பன்னிரு வயதில் ஆலயத்தில் அன்று அறிஞர்கள் புகழ்ந்தவரை, கைகளை விரித்து கல்வனை போல் கழுமரத்தினில் கண்டது நான். வியாகுல மாமரியே, தியாகத்தின் மாதாவே, சிலுவையின் அடியினிலே சிந்தை நொந்தழுதாயோ.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.